ஆஃபர்ல பாத்தீங்கன்னா பாருங்க, நாலு ஷர்ட் ஆயிரம் ரூபாய். பாருங்க, செக்கர் ஷர்ட் எடுத்தீங்கன்னா நாலு ஷர்ட் ஆயிரம் ரூபாய். பிரிண்டட் ஷர்ட் சார், இதெல்லாம் பாருங்க பியூர் லெனின் ஃபேப்ரிக் காட்டன்ல.
ஓகே.
ஓகேங்களா? இதெல்லாம் பாத்தீங்கன்னா மூணு ஷர்ட் ஆயிரம் ரூபாய் தான் சார் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கும்.
ஓ, செம செம செம.
ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொரியன் லெனின் ஃபேப்ரிக்.
ஓகே, ஆனால் நல்லா காத்தோட்டமாக இருக்குதுல்ல.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா மூணு ஷர்ட் எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ரூபாய் சார். பிரீமியமும் சொல்லிக்கலாம், கோல்டும் சொல்லிக்கலாம். பாருங்க, பாப்கார்ன் ஷர்ட், பாப்கார்ன் ஷர்ட் பாத்தீங்கன்னா மூணு ஷர்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தான். சரிங்க.
நான் பர்ச்சேஸ் பண்ணுற ஒரு சிங்கிள் பீஸில் டேமேஜ் வருது, என்ன பண்ணுவீங்க?
ஆ நான் அதை நான் வாங்கிக்கிறேன் சார். ரிட்டன் எடுத்துட்டு உங்களுக்கு தேவையானதை நான் பண்ணி கொடுக்குறேன் சார்.
ஓ, ஒரு return replacement இருக்குது.
each and எவ்ரி பார்சலுக்கும் நம்ம கியூசி பார்த்து நம்ம அனுப்புறோம்.
Okay okay,
suppose சைஸை தப்பா சொல்லிட்டா கூட எனக்கு ரிட்டன் அனுப்பிச்சு விடுங்க, நான் மாத்தி கொடுத்துறேன்.
super super.
நான்
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரத்தில் லொக்கேட் ஆயிருக்க நாகா கிளாத்திங்ஸ் அப்படிங்கிற ஒரு ஷர்ட் ஸ்டோருக்கு தான் வந்திருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா ஷர்ட் வெரைட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் ரீட்டைல் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. வெரைட்டிஸ் நிறைய கொடுத்துருக்காங்க, அது போக ஃபேன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியா ஷிப்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன மாதிரி வெரைட்டிஸ் கிடைக்குது, என்ன மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச் கிடைக்குது, இதெல்லாமே தெரிஞ்சுக்கிறக்காக இங்கே வந்திருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேங்க சார், சூப்பரா இருக்கும்.
ஓகே, நம்ம ஷாப் பற்றின லொகேஷன் டீட்டெயில் எல்லாமே மக்களுக்கு ஒரு தடவை சொல்லிருக்கேன்.
ஆமாம் சார், இது எங்க இருக்கு எங்க இருக்குன்னு நிறைய பேர் கேட்டுட்டே இருப்பாங்க. ஒன்றும் இல்லை, ஜலகண்டாபுரத்துல தான். இது வந்து சேலம் மாவட்டத்தில் ஜலகண்டாபுரம் ஃப்ரைடே மார்க்கெட்டுக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்கு.
ஓகே,
சரிங்களா? அட்ரஸ் எங்க எங்க அட்ரஸ் எங்கன்னு கேட்டுட்டே இருப்பாங்க.
கண்டிப்பாக.
அவங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, நான் எல்லா அட்ரஸ் என்னோட கூகுள் மேப்பை கூட அனுப்பிச்சு விடுறேன். நீங்க எங்க இருந்தாலும் நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க,
ஆனா உங்க வீட்டுக்கே தான் வரும் டெலிவரி. நீங்க மறக்காம நீங்க வாங்கிக்கலாம். சரிங்களா
ஓகே ஓகேங்க. நம்ம என்னென்ன ஐட்டம்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க சார்?
சார்? இது எல்லாமே பாத்தீங்கன்னா மென்ஸுக்கான items. So shirt and pant இதெல்லாமே பக்காவா என்னென்ன வெரைட்டிஸ்ல நம்ம ஃபேப்ரிக் நம்ம வியர் பண்ணணும், ஸோ அதுக்கு தகுந்த ஃபேப்ரிக்ஸை நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி அவங்களுக்கு டைரக்டாவே கேஷ் ஆன் டெலிவரியில கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
ஓகேங்க, okay. ம் ஓ, சிஓடி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா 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 நம்ம லாஃபர் காட்டன்ல இருந்து checked shirt, printed shirt, satin shirt, popcorn materials, இன்னும் என்ன ட்ரெண்டிங்கா நம்மளுக்கு வரும்.
Super super. Okay,
ஸோ அதை நாம அதை எதிர்பார்த்து நம்ம எல்லா கஸ்டமர்ஸும் அப்படிதான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க.
updated இருந்து.
என்னென்ன ட்ரெண்டிங்ல வரது எல்லாமே போட்டுக்கணும், வியர் பண்ணிக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக
ஏன்னா சாரீஸ் பொறுத்த வரைக்கும் லேடிஸ் எல்லாம் சாரீஸ் அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சிருப்பாங்க. நாமளும் வெரைட்டி கொண்டு வரணும் அப்படின்றது தான் சார்.
காம்படிட் பண்றீங்க.
ஆமா ஆமா. ஸோ அதுக்கான கலர்ஃபுல்லான என்ன கலர்ஸ் வேணுமோ நம்ம அவங்களுக்கு கேட்குற கலர்ஸை நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓகே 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 ஓகேங்க சார். ஓகேங்க
ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வெப்சைட் மூலமாகவே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நீங்க டேரக்டா நீங்க கூகுளில் போயிட்டு டபிள்யூ டபிள்யூ டாட் நாகா கிளாத்திங்னு நீங்க டைப் பண்ணுங்க.
ஓகேங்க ஓகே.
உங்களுக்கு
நம்ம நாகா கிளாத்திங்ல ஆர்டர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. வெறும் ரெண்டு நிமிஷத்தில் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். அது எப்படி பண்ணலான்றதை நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்க, கூகுள் இருக்கா, கூகுளில் போயிட்டு பண்ணுங்க கிளாத்திங் கொடுத்துட்டு சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் பேஜ் உங்களுக்கு வந்துடும். ஸோ என்சி நாகா கிளாத்திங் இந்த லோகோ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதில் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வெப்சைட் ஃபுல்லாக ஓப்பன் ஆகும். ஸோ அந்த வெப்சைட் போயிட்டு நீங்கள் வந்து எல்லா விதமான டீடைல்ஸும் நீங்கள் நீங்கள் விசிபிலிட்டி பார்க்க முடியும். இதிலே பாருங்க, கோம்போ ஃபோர் ஷர்ட், ஸோ எல்லாமே நம்ம கோம்போ பிரைஸ்ல கொடுத்துருக்கறதுனால combo, so linen shirt, check shirt, printed shirt, half hand, three X L size, so double X L, three X L எல்லாமே கூட இருக்குது. ஸோ ட்ரௌசர், ஸோ பிக் சைஸ்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கனாலும் வந்துடும். சப்போஸ் இதில் போயிட்டு big size three three X L to double X L three X L நீங்கள் உள்ள போயிட்டீங்க அப்படின்னா இதுக்குள்ளாரையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதுல இருந்து பேக் வரணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் இதில் இந்த த்ரீ லைன்ஸ் இருக்குது, இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு ஹோம் பேஜ் கிளிக் பண்ணாலே நீங்கள் ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் பேஜ்க்கு நீங்கள் போயிடலாம். ஸோ சப்போஸ் இதிலே போய் ஒரு ரூஃப் ஷர்ட் நான் ஆர்டர் பண்ணணும், நான் வந்து எல் சைஸ் ஆர்டர் பண்ணணும்னா நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் பாருங்க, ஷோ பண்ணுங்க. எல்லா விதமான ஃபோட்டோஸும் இதுலேயே இருக்குது. இதில் ஒரு எல் சைஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணும் அப்படின்றத நீங்களே ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இதில் இந்த மாதிரி sky blue, ash and black, navy blue வேணும் அப்படின்னா நீங்கள் கிளிக் பண்ணிட்டு ஸோ பை பை நோ அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. ஸோ லைக் நோ கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா ஸோ உங்களுக்கான பேஜ் லோடிங் ஆகும். அதுக்கப்புறமா உங்களோட மொபைல் நம்பர், அதுக்கப்புறமா கீழே போட்டீங்கன்னா cash on delivery, cash on delivery. So அதுக்கப்புறம் இதில் இந்தியா செலக்ட் ஆகும். இதில் வந்து உங்களோட நேம் கொடுக்கணும். இதில் உங்களோட full name and full address கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவும் ஈஸி. ஸோ நீட்டாக உங்களுக்கு வந்து வீட்டுக்கே டெலிவரி வந்துடும். ஸோ கொடுக்கும்போது ஸோ உங்களுக்கு நீட்டாக உங்களுக்கு உங்களோட பின்கோட் சர்வீஸில் உங்களுக்கு வீட்டுக்கே டெலிவரி வந்துடும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தடவை ஃபோன் நம்பர் கேட்கும். ஓகேங்களா? ஸோ அந்த ஃபோன் நம்பர் நீங்கள் டைப் பண்ணி டென் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அது டைப் பண்ண பிறகு கம்ப்ளீட்டிங் this ஒரு ஆர்டர் அப்படின்றது வரும். ஸோ கம்ப்ளீட் ஆர்டர் பண்ண பிறகு நான் உங்களுக்கு எங்களுக்கு ஆர்டர் பிளேஸ் ஆகிடும். பிளேஸ் ஆன பிறகு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணுவோம்.
உங்களுக்கு வந்து வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதுல போயிட்டு நீங்க எது வேணுமோ நீங்க சூஸ் பண்ணி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ண பிறகு நான் உங்களை கேட்டுட்டு நீங்க என்ன ஆர்டர் பண்ணீங்க, என்ன சைஸ் உங்களை கேட்காம நாங்க ப்ரொவைட் பண்ண மாட்டோம்.
ஓகே, சைஸ் ஓகே ஷிப்மெண்ட் பண்ண மாட்டோம். Okay
சரிங்களா? உங்ககிட்ட கேட்டுட்டு நீங்க சரியான வகையில நீங்க ஆர்டர் பண்ணிருக்கீங்க கன்ஃபார்ம் பண்ண பிறகு தான் உங்களுக்கு ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணுவோம். நீங்க Cash on டெலிவரியில இல்ல ஜிபே பண்ணுங்க, எனக்கு ஃபாஸ்டா வேணும்னு சொன்னாலும் நான் ஜிபே டெலிவரியில நீங்க உங்களுக்கு ஃபாஸ்ட்டாவே டெலிவரி கொடுத்துருவேன்.
okay. Oh super super.
சரிங்களா? So maximum cash on delivery தான் எல்லாரும் கேட்பாங்க.
Okay
so அதனால அவங்களுக்கு கன்வீனியன்ட்டா எப்படி இருக்கோ அதே மாதிரி கேஷ் ஆன் டெலிவரி நான் பண்ணி தந்துருவேன் சார்.
okay. ஏன்னா லாங்கில் இருக்கவங்க ட்ரஸ்டபிலிட்டிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா?
ஆமா ஆமா, ட்ரஸ்ட்ன்றது ஒண்ணு இல்ல, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற கடனே நீங்க நினைச்சுக்கோங்க.
ஓகேங்க.
சரிங்களா? நீங்க தூரம் எல்லாம் நீங்க எதுவுமே நீங்க எதிர்பார்க்கவே தேவையில்ல.
ஓகே
இவங்க வீட்டு பக்கத்துல தான் கடை இருக்கு பாருங்க, நம்ம தான் விற்கிறாங்க, என்ன வேணும் சொல்லுங்க அப்படின்னு கேக்குற மாதிரி நீங்க கேளுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. உங்களுக்கு எப்படி வேணும், நான் உங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட், எவ்வளவு பிளெக்சிபிலிட்டியா உங்களுக்கு வேணுமோ, பேண்ட் மட்டும் தனியா வேணுமா, ஷர்ட் வேணுமா, ரெண்டும் கோம்போ வேணுமா, எந்த கோம்போல வேணும்.
ஓகே.
சோ நான் தனித்தனி கோம்போவும் இருக்கு. நீங்க நீங்க வாட்ஸ்அப்ல போயிட்டு நீங்க இந்த கோம்போ வேணும், எங்களுக்கு ஃபேமிலியா ஒரு இந்த மாதிரி பண்டல்ஸ்ல வேணும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து எடுக்கலாம்னு இருக்கும், இந்த சைஸ் வேணும்னு சொன்னீங்கனாலும் நான் உங்களுக்கு எல்லாமே செஞ்சு தரோம்.
ஷர்ட் மட்டும் இருக்கும். ஓகே. ஓ, யூனிஃபார்ம் கலர் வேணாலும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க.
ஆமா ஆமா, அந்த மாதிரி நிறைய பண்றாங்க. குரூப் ஷர்ட் நம்ம கிட்ட கேட்பாங்க, சார் உங்களோட எல்லாரோட பேரு உங்களோட கரெக்டான சைஸ் மட்டும் நீங்க சொல்லுங்க போதும், வேற எதுவுமே தேவையில்ல, உங்களுக்கு எல்லாம் பக்காவா ரெடி பண்ணி தரேன் சார் அப்படின்னு நாங்க சொல்லிடுவோம்.
Okay okay. Super super.
அதெல்லாம் எந்த ஒரு மாற்றமும் நம்ம பண்றதே இல்ல.
Okay okay
so அவங்க எப்படி கேட்கறாங்களோ ஒரு பொருள் மிஸ் ஆகாம கரெக்டா உங்களுக்கு பார்சல் பண்ணி அனுப்புறது. அதுக்குன்னு நம்ம டீம்ஸ் இருக்காங்க நாகா கிளாத்திங்க, அவங்க எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டாங்க.
okay.
எல்லாமே அவங்க கையில தான் சார் இருக்கு.
Super super super. Work பண்ணி ஆல் ஓவர் இந்தியா இருக்கு.
ஆமா ஆமா, ஆல் ஓவர் இந்தியா மேக்ஸிமம் இந்த தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இதெல்லாமே சவுத் இந்தியா சோன்ல எல்லாருமே ஆர்டர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
சவுத் இந்தியா ஜோன் பண்ணலாமா?
ஸோ அவங்களுக்கான கன்வீனியன்ட்டா நம்ம பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம்.
Okay okay. Super super.
Naga கிளாத்திங்ல ஷர்ட் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கேங்க. ஷர்ட்டோட விலை பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து நானூறு ரூபாய்க்குள்ளார தாங்க சட்டையோட விலை. எல்லா ஃபேப்ரிக்லுமே கொடுத்துட்டு இருக்கோம். சோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா நாகா கிளாத்திங் வெப்சைட்லயே போய் வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்ல நீங்க சேட் பண்ணி வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரிக்கு அவைலபிள் இருக்குங்க. என்னென்ன ஃபேப்ரிக்ல எவ்வளவு ஷர்ட் இருக்கு பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நாலு ஷர்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தான். Plain shirt, checked shirt, printed shirt, so எல்லா ஷர்ட்ஸுமே பாத்தீங்கன்னா நாலு ஷர்ட் ஆயிரம் ரூபாய் கோம்போலயே நம்ம கொடுத்துட்டு இருக்குங்க. இதுல அதுக்கடுத்த வெரைட்டிஸ்ல பாத்தீங்கன்னா அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பிரிண்டட் ஷர்ட்ஸ்ல இதுல வந்து ஆக்ஸ்போர்ட் கிரேப்ஸ்ல எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாமே பாத்தீங்கன்னா மூணு ஷர்ட் எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன் சார். இதுல பாப்கார்ன் ஐட்டம் எல்லாம் பாத்தீங்கன்னா மூணு ஷர்ட் பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே பாத்தீங்கன்னா M, L, X L, double X L, three X L வரைக்கும் அவைலபிள் இருக்கு. நீங்க வந்து ஆர்டர் பண்றதா இருந்ததுன்னா சைஸ் கரெக்டா சொல்லி நீங்களே வாங்கிக்கோங்க. சோ கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு பாருங்க. ஆக்ஸ்போர்ட் கிரேப்ஸ்ல பாருங்க செக்குடு ஷர்ட் இருக்கு. இதெல்லாமே மூணு ஷர்ட் எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கே கொடுத்துட்டு இருக்குங்க. பாருங்க பிளைன் ஷர்ட். சோ லெனின்ல பிளைன் ஷர்ட் பிளைன் ஷர்ட் முதற்கொண்டுமே நம்ம இதே கோம்போல கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டார்டிங் ஷர்ட் எல்லாமே இருக்கு. நீங்க இதெல்லாம் ஆர்டர் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிடுவோம். இல்ல வெப்சைட்ல போயிட்டு நீங்க ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு ஆர்டர் பிளேஸ் ஆயிடும். சோ ஆர்டர் நாகா கிளாத் பாருங்க, பியூர் லெனின் ஃபேப்ரிக் காட்டன்ல.
ஓகேங்க.
ஓகேங்களா? இதெல்லாம் பாத்தீங்கன்னா மூணு ஷர்ட் ஆயிரம் ரூபாய் தான் சார் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சோ பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கும்.
ஓ செம செம செம.
சோ இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொரியன் லெனின் ஃபேப்ரிக். இதெல்லாம் பாத்தீங்கன்னா மூணு ஷர்ட் எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ரூபாய் சார்.
ஓகேங்க. ஆனால் நல்லா காத்தோட்டமாக இருக்குது தானே.
பிரீமியமும் சொல்லிக்கலாம். பாப்கார்ன் ஷர்ட், பாப்கார்ன் ஷர்ட் பாத்தீங்கன்னா மூணு ஷர்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தான். சோ இது பாருங்க, ஆமா சார்.
ஆனால் கலெக்ஷன்ஸ் வெரைட்டி எவ்வளோ இருக்குங்க பாவத்துக்கு என் கையில் கொடுத்துட்டீங்க.
சார் என்னென்ன கஸ்டமர்ஸ் என்னென்ன மாதிரியான வெரைட்டிஸ் கேட்கறாங்களோ அதை பொறுத்து நம்ம கொடுத்துட்டு இருக்கேன் சார்.
ஓகே
இதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. ரூஸ்மன் ஃபேப்ரிக்ல பாருங்க, கொரியன் லினின்ல பாருங்க, கலர்ஸ் எல்லா கலர்ஸ் இருக்கு. நம்ம இவ்வளவு தான் காட்ட முடியும் இப்போதைக்கு. பட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃபேப்ரிக்லயே பாருங்க, மூணு ஷர்ட் எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ரூபாயில கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓ
என்ன எல்லாமே பாத்தீங்கன்னா நாலு ஷர்ட் எடுத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் தான் சொன்னீங்க, நீங்க என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்பாங்க. நம்ம ஃபேப்ரிக் நம்ம ஒரு சின்னதா ஒரு ப்ராஃபிட் வச்சு தான் நம்ம கொடுக்குறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இது ஃபேப்ரிக்ஸ் எல்லாமே வந்து ஹையஸ்ட் ஃபேப்ரிக் தான்.
ஓகே, Lowest price.
ஆனா நம்ம கொடுக்கறது லோயஸ்ட் பிரைஸ்ல. ஸோ Wholesale பிரைஸ்னு சொல்லிட்டு நம்ம ஆயிரம் ரூபான்னு ஒரு சட்டைக்கு கொடுக்கறது இல்ல. ஸோ அதனால மூணு செட்டு நான் வந்து ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி நூறு ரூபாய் எல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் நீங்க இருநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஹையஸ்ட் பாத்தீங்கன்னா நானூறு ரூபாய்க்குள்ளதான் வித் டெலிவரியோட வித் டெலிவரியோடவே சொல்றேன், நானூறு ரூபாய்க்குள்ளதான் சார் சட்டையே வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓ, டெலிவரி சார்ஜ். ஓகே
பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கும். இது பாருங்க, பிளாக் அண்ட் ஒயிட் நிறைய பேருக்கு கிடைக்காது.
ஓகே,
பாருங்க பிளாக் அண்ட் ஒயிட் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு.
ஆமாம்.
சார்ட்டிங் ஷர்ட்ல பேக்ல போய் நாமளே ரெடி பண்றோம்.
ஓகே
சரிங்களா? அங்க பாருங்க, ஆஃப் ஹேண்ட் ஷர்ட் கூட கேட்கறாங்க ஒரு சிலர். ஆஃப் ஹேண்ட் ஷர்ட்ல பாருங்க பியூர் காட்டன்லேயே கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் மூணு ஷர்ட் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன் சார்.
இப்போ நான் மூணு ஷர்ட் எடுக்கிறேன்னா மூணுமே ஒரே கலர் ஒரே டிசைன் தான் இருக்கணுமா?
இல்ல நீங்க நம்மளுக்கு கொடுக்கறது வேற வேற தான் நம்ம தருவோம். ஸோ மூணு மூணு டிசைன்ல மூணு கலர்ஸ்ல தான் தருவோம்.
ஓகே, வரும்.
சப்போஸ் ப்ரிஃபரா கேட்கறவங்களுக்கு நம்ம அதுபடி தந்துருவோம்.
ஓகே, நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன், ஒரு சிங்கிள் பீஸில் டேமேஜ் வருது, என்ன பண்ணுவீங்க?
சரிங்க. ஆ நான் அதை நான் வாங்கிக்கிறேன் சார். ரிட்டன் எடுத்துட்டு உங்களுக்கு தேவையானதை நான் பண்ணி கொடுக்குறேன் சார்.
ஓ, ஒரு ரிட்டர்ன் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கு.
ஈச் அண்ட் எவ்ரி பார்சலுக்கும் நம்ம கியூசி பார்த்து நம்ம அனுப்புறோம்.
Okay okay,
suppose சைஸை தப்பா சொல்லிட்டா கூட எனக்கு ரிட்டன் அனுப்பிச்சு விடுங்க, நான் மாத்தி கொடுத்துறேன். நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம எல்லாருக்குமே வந்து பார்சல்ஸை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர் சூப்பருங்க. ஓகேங்க.
நான் அதை நான் எத்தனை தடவை நீங்க கேட்டாலும் நான் சொல்லுவேன் சார்.
ஓ
ஏன்னா நான் ஜென்யூனா பண்றேன், அதனால வந்து ஒரு பயமும் கிடையாது. நான் எந்த அளவுக்கு நீங்க ஃபேப்ரிக் உங்களுக்கு விருப்பமோ, சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னா கூட ரிட்டர்ன் பண்ணுங்க சார், நான் வாங்கிக்கிறேன் சார்.
ஓகே. ஓ,
இப்ப யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நான் நான் ஜென்யூனா நல்ல ஃபேப்ரிக்கை நம்ம கொடுக்குறோம்.
நம்ம ஃபேப்ரிக் மேலே ட்ரஸ்டபிலிட்டி இருக்கிறதுனால அப்படி.
ஸோ ட்ரஸ்டபிலிட்டி இருக்கு. நம்ம நம்ம கிட்ட வாங்குற கஸ்டமருக்கான கஸ்டமருக்கும் நான் நான் ரொம்ப ட்ரஸ்டபிளா இருக்கேன்.
கண்டிப்பாக. ஓகே
ஸோ எப்பயுமே கோஆர்டினேட் பண்ணி தான் நம்ம கஸ்டமர் கூட வந்து ரொம்ப கோஆர்டினேட் பண்ணி தான் நம்ம ஒரு ஆர்டர்ஸ் நம்ம பிளேஸ் பண்றோம்.
ஓகேங்க.
அதனால யாரும் எந்த ஒரு குறையும் நம்மள சொல்றது இல்ல. ஒரே ஒரு குறை என்ன சரி தெரியுமாங்க சொல்றாங்க, எப்ப பாரு உங்க சட்டையை தாங்க போட்டுட்டு இருக்கிறாரு, துவைக்கிறாரு, போடுறாரு, இதே ஒரு ஆறு மாசத்துக்கு வந்துருது போல இருக்குது.
சூப்பர் சூப்பர். என்ன சொல்கிறாங்க? அது லேடிஸ் சைடு இருந்து complaint.
ஆமா ஆமா. சோ எப்ப பாரு ஒரே சட்டை வேற சட்டையை போடவே மாட்டேன்றாரு. இதான் சார் நம்மளுக்கு கம்ப்ளைண்ட், வேற எந்த கம்ப்ளைண்ட்டும் வரதில்ல சார்.
Okay okay okay
அதனால நம்ம ஃபேப்ரிக்ல எப்பயுமே ஃபோக்கஸ்டு அதுதான். So customer satisfaction தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
okay okay
ஒவ்வொரு கஸ்டமரோட ரிவ்யூவும் பாருங்க, இன்ஸ்டாகிராம்குள்ள போங்க, எல்லா வீடியோ இருக்கும். மாசம் மாசம் நான் எல்லா எல்லா விதமான கஸ்டமரோட கோல்டன் வேர்ட்ஸ் நான் போறேன் சார். நான் நீங்க அந்த வீடியோஸ் நீங்க கிளிக் பண்ணி பாருங்க, அதை பிடிச்சிருந்ததுன்னா பாருங்க, இவ்வளவு பேர் சொல்லியிருக்காங்க, நீங்க வாங்குங்கன்னு சொல்லிட்டு கஸ்டமரே வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ப்ரெஃபர் பண்றாங்க சார்.
okay. கஸ்டமரோட ரிவ்யூ பொறுத்து இருக்கணும்.
அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம நாகா கிளாத்திங்ல தரமா பொருள் கொடுக்குறோம்.
ம்,
தரமான பொருள் எங்க கொடுத்தாலுமே கஸ்டமர்ஸ் நல்லா விரும்பி வாங்குவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ஆ,
சோ எந்த ஒரு கொலை சொல்ல மாட்டாங்க, நம்மளுக்கு பிளஸஸ் தான் பண்ணுவாங்க. சோ அந்த பிளஸிங்கே வந்து அடுத்தது நம்ம ஃபேப்ரிக்கை வந்து இன்னும் வேற லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு புத்துணர்ச்சி தான் நம்மளுக்கு வருது.
கண்டிப்பாக கொண்டு போகணும். ஏன்னா அவங்களோட ட்ரஸ்டபிலிட்டிக்கு நம்ம அடுத்து. கண்டிப்பாக கண்டிப்பாக.
சோ அதுதான் நம்மளுக்கு தேவைப்படுது. அதை நம்ம கேட்கும் போதே நம்மளுக்கு நல்லா இருக்கு அது கேட்கறதுக்கு.
ஓகே,
சோ அது அது அதுதான் எங்களோட எங்களோட மன திருப்திக்கு அதுதான் நம்ம பண்றது.
கண்டிப்பாக.
சோ அதனால நீங்க ஆர்டருக்கு நாகா கிளாத்திங்ல ஆர்டர் பண்ணுங்க.
ஓகே ஓகே
சோ எல்லா ஃபேப்ரிக்கும் சூப்பரா உங்களுக்கு வீடு தேடி வந்து சேரும். சோ கேஷ் ஆன் டெலிவரிக்கு அவைலபிள் இருக்கு.
ஓகே.
சரிங்களா? வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் காசு கொடுத்தா போதும். ப்ரீபெய்ட் பண்றீங்க அப்படின்னா இன்னும் ஈஸி. ப்ரீபெய்ட் மோஸ்ட்லி நம்ம கேஷ் ஆன் டெலிவரி வாங்குறவங்க கூட அடுத்தது ப்ரீபெய்டுக்கு உடனே அவங்க சொல்லிடுவாங்க.
ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ட்ரஸ்ட் வேணும்.
ஏன்னா அவங்க அவங்க சாட்டிஸ்ஃபை ஆயிராங்க, நம்ம பசங்க தான் கொடுத்துருவாங்க, அவங்க என்ன போய் கரெக்டா பண்ணிடுறாங்களே, இதுக்கு மேல அவங்க என்ன போய் அப்படின்ற ஒரு தாட் வந்து அவங்களுக்கே வந்துருது.
ஆ, கண்டிப்பாக கண்டிப்பா கண்டிப்பா. நம்பகத்தன்மை வேணும்.
அதனால அவங்களே ப்ரீபெய்ட் பண்ணி சார் இதை அமுச்சு விடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களே டிக் பண்ணி என்ன வேணுமோ சொல்லி விட்டுருவாங்க.
Okay
so நம்மளுக்கு பேக் பண்ணி அமுச்சிட்டு அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவோம்.
okay
so அவங்க நீட்டா அவங்க அடுத்த நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் அவங்களுக்கே வாங்கிட்டாங்கன்னா அவங்க full satisfied.
super super.
So அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் சார் எங்களுக்கு பலம்.
Customer satisfaction ரொம்ப முக்கியம்.
ஓகேங்களா? அது வந்து எப்பயுமே நம்ம மைண்ட்ல வச்சு தான் நம்ம டீம்ஸும் எல்லாருமே பண்றது காரணமே.
ஓ ஓகே ஓகே. எனக்கு ஒரு டவுட்.
சொல்லுங்க.
இப்போ எனக்கு ஒரு நூறு பீஸ் ஷர்ட் வேணும், இன்ஸ்டன்ட்டாக கொடுக்க முடியுமா?
ஆ ஓகே ஓகே ஆ கொடுக்க முடியுங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்றைக்கே கொடுக்க முடியுமா? அந்த அளவுக்கு ஸ்டாக் இருக்குது.
அவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்கு.
ஓகே.
நீங்க எப்போ கேட்டாலும் சப்போஸ் குரூப் ஷர்ட் எல்லாம் கூட நிறைய கேட்பாங்க.
ஆ ஓகே.
அவங்களுக்கு வந்து டைம் கொஞ்சம் கேட்டுப்போம். ஏன்னா குரூப் ஷர்ட்ன்றது தான் டைம் ஆகும்.
ஆமாம்,
மற்றபடி எல்லா கலர்ஸ்லையும் இந்த இவ்வளோ வேணும், ஒவ்வொருத்தர் மூவாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் இந்த மாதிரி இவ்வளோ இந்த இந்த ஆமா ஆமா அவங்க ஃபேமிலிக்கும் இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸுங்க நான் ஒரு பத்து பேர் சேர்ந்து மொத்தம் மொத்தமாக எடுக்கிறாங்க, ஒவ்வொன்றையும் இத்தனை தானே போடுங்க, இது போடுங்கன்னு சொன்னாலும் நம்ம அது அதையும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ண ஃபெஸ்டிவல் டைம்ல பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஓகே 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 சூப்பர். சரிங்க. பேக்கிங் எந்த மாதிரி வரும்?
பேக்கிங் தானே சார். எப்பயுமே தென்றல் சேனல் எப்பயுமே நீங்க எங்கேயே கியூசி பார்த்துட்டு தான் நீங்க எப்பயுமே பண்ணுவீங்க.
நோண்டு நோண்டு நோண்டி தான் மக்களுக்கு கொடுப்போம், அது எனக்கு தெரியும்.
தென்றல் சேனல் எப்பயுமே ஜெனியூனான பிளேஸுக்கு தான் போயிட்டு ஒவ்வொரு கார்மெண்ட்ஸுக்கும் நீங்க போய் வீடியோஸ் எல்லாம் கவர் பண்ணிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக.
அதனால தான் உங்களையும் நான் ப்ரொமோட் பண்ண சொல்லி சொல்லியிருக்கேன். நம்ம ஜெனினா பண்றதுனால ஜெனின் பீப்பிள்ஸ் பண்றதுல ஒன்றும் இதே கிடையாது.
Thank you thank you. கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you thank you thank you. ஆமாம்
அதனால உங்களுக்கு நான் தெளிவாவே நான் சொல்லிடுறேன். பாருங்க பாருங்க, ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் கோம்போல இருக்குல்ல, நம்ம கோம்போ நாலு ஷர்ட் கொடுக்கறதுனால ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் பேக்கிங்லயும் வரும்.
ஆமாம். Okay.
சரிங்களா? ஸோ பிரிண்டட் பிரிண்டட் ஒரு பிராண்டுக்குலாம் பாத்தீங்கன்னா செப்பரேட் செப்பரேட் பேக்கிங்ல வரும்.
Ah single piece packing.
So அது பாருங்க, சிங்கிள் பீஸ் பேக்கிங் தான் இது.
Ah okay okay okay.
பாருங்க, ஒவ்வொன்று கியூசி பார்த்து டேக் போட்டு உங்களுக்கு பக்காவா தான் வரும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா நாலு ஷர்ட் உங்களுக்கு வந்து ஆயிரத்தி நூறு ரூபாய் வருது.
Ah okay.
அதனால பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் செட்டாவே உங்களுக்கு நான் கொடுத்துடலாம்.
Oh
ஸோ இந்த நம்ம கலர்ஸ் எல்லாம் பாருங்க வியர் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான கலர்ஸ் அப்படியே நம்ம பேக் பண்றது தான், வேற ஒன்றும் இல்லை.
super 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 super.
அதெல்லாமே பேக்கிங் செக்ஷன்ல இருக்கிறவங்க சூப்பரா பாத்துப்பாங்க சார். நீங்க என்ன கேக்குறீங்களோ கரெக்டா அவங்க பேக் பண்றதா சார்.
Okay. Pack பண்ணுறதா உங்கள்.
ஆமா சார், நான் கான்ஃபிடென்ட்டா சொல்லுவேன். நம்ம டீம் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இஷ்யூஸுமே இல்லாம பண்ணி தருவாங்க சார் அவங்க.
Okay okay. Thank you thank you.
Just ஒரே ஒரு வாட்ஸ்அப்ல போயிட்டு ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் கொடுங்க, நம்ம டீடைல்ஸ் கொடுத்துருவோம். இல்லையா கால் பண்ணி உங்களோட சைஸ் மட்டும் கரெக்டாக சொல்லுங்க, என்னென்ன வேணும் சொல்லுங்க, உடனே கையோட எடுத்து பேக் பண்ணி உடனே உங்களுக்கு ப்ராசஸ் பண்றதாங்க.
Super super.
So இதெல்லாம் நீங்க வந்து எப்படி ஆர்டர் பண்றதுன்றதை நீங்க யோசிக்கவே தேவையில்ல.
Ah ah
ஸோ ரொம்பவும் சுலபமா நான் உங்களுக்கு நான் சொல்றேன் நான்.
method. Okay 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 friends, இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த நாகா கிளாத்திங் எங்க இருக்குங்கிற எக்ஸாக்ட் லொகேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க்கும் வெப்சைட்டோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃபர்தரா ஏதாவது அப்டேட்ஸ் வேணும்னாலும் நீங்கள் அதில் போய் செக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சென்ட்ரல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி ஒரு நல்ல பிளாக் சந்திப்போம். Until then, this is bye from Pragadeesh. Thank you bro.
Thank you sir, thank you.